எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசித்துக் கொள்கிறேன். ரப்புல் ஆலமீன் ஜும்மாவுடைய ஃபர்லான கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் அவனால் கபூல் செய்யப்பட்ட, அவனால் பொருந்திக் கொள்ளப்பட்ட நல்லோர்கள் நாதாக்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. இந்த உலகத்தில முஸ்லிம்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. ஹதீஸில் வந்திருக்கிறது, அல் முஃமினு கையிசுன் ஃபத்தின். ஒரு மூமின் அறிவாளியாக இருக்க வேண்டும், புத்திசாலியாக இருக்க வேண்டும், மதி நுட்பம் உள்ளவனாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையோடு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று அந்த ஹதீஸில் வலியுறுத்தப்படுகிறது. பொதுவாக நாம் சொல்லப்படுவதை கேட்டிருப்போம், குட்ட குட்ட குனிபவனும் முட்டாள், குனிய குனிய குட்டுபவனும் முட்டாள். நாம் குனிய குனிய யாரையும் குட்டவும் கூடாது, குட்ட குட்ட நாம் குனிந்து கொண்டே இருக்கவும் கூடாது. எந்த வகையிலும் நாம் முட்டாளாக இருக்கக்கூடாது, அறிவாளியாகவே நாம் உலகத்திலே வாழ வேண்டும். இதுதான் நமக்கு இஸ்லாம் கற்றுத்தருகிற ஒரு விழிப்புணர்வு பாடம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இதை வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் உணர்த்தி இருக்கிறார்கள். லா யுல்தகுல் முஃமினு மின் ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தைன் முத்தஃபகுன் அலைஹி. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிற ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவாகி இருக்கிறது. ஒரு மூமின் ஒரே பொந்தில் இரண்டு முறை கொட்டப்பட மாட்டான், கொட்டப்படக்கூடாது.
இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது சொன்னார்கள் என்றால், அபூ இஸ்ஸா அல் ஜம்ஹி என்று ஒரு கவிஞன் இருந்தான். அவன் ஒரு காபிர் கவிஞன், மக்காவை சேர்ந்த அறியாமை காலத்து கவிஞன். அவன் தன் கவிதையின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இஸ்லாத்தையும் இழித்தும் பழித்தும் கவிவாடி வசைவாடி வந்தான். ஆனால் அவன் பத்ர் யுத்தத்திலே காபிர்களுடைய தரப்பிலே வந்து கைதியாக மாட்டிக்கொண்டான். கைதியாக ஆகப்பட்ட அந்த அபூ இஸ்ஸா அல் ஜம்ஹி என்பவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, நான் குடும்பஸ்தன், மனைவி மக்கள் தான் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னா அந்த குடும்பம் சீரழிஞ்சு விடும், என் மீது இரக்கப்பட்டு என்னை மன்னித்து விடுங்கள், நான் இனிமேல் உங்களுக்கு எதிராக பாடமாட்டேன், இஸ்லாத்திற்கு எதிராக முஸ்லிம்களுக்கு எதிராக நான் செயல்பட மாட்டேன் என்று கெஞ்சினான். இரக்கமே உருவான இறை தூதர் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கப்பட்டார். சரி போ என்று மன்னித்து விட்டார். சில கைதிகளிடத்திலே பிணையத்தொகை வாங்கிக் கொண்டுதான் விடுதலை செய்தார். இவன் பஞ்சப்பாட்டு பாடியதனால் தொகையும் கூட வாங்காமல் அவனை ஃப்ரீயாகவே விடுதலை செய்து விட்டார்கள். ஆனால் அந்த கயவன் மக்காவுக்கு திரும்பிய பிறகு நான் சொன்ன வாக்கை நிறைவேற்றவில்லை. அவன் பழையபடி முஸ்லிம்களை இஸ்லாம் இழித்தும் பழித்தும் வசை பாடினான், கவிதை பாடினான். இந்த நிலையில் உஹது யுத்தத்திலேயும் இவன் கலந்து கொண்டான். காபிர்கள் தரப்பில இஸ்லாத்திற்கு எதிராக நான் இனி போராட மாட்டேன், போரிடவும் மாட்டேன், முஸ்லிம்களை எதிர்க்க மாட்டேன் என்று சொல்லி விடுதலை வாங்கி சென்ற அந்த கவிஞன் அதற்கு எதிராக உஹதிலேயும் கலந்து கொண்டு மாட்டிக் கைதியாக பிடிக்கப்பட்ட பொழுது மீண்டும் கெஞ்சினான், தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள், நான் இனி ஒருபோதும் அவ்விதம் நடந்து கொள்ள மாட்டேன், உங்களுக்கு எதிராக செயல்பட மாட்டேன் என்று கெஞ்சிய பொழுதுதான் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் தான் அந்த புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவாகி இருக்கிறது. லா யுல்தகுல் முஃமினு மின் ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தைன். ஒரு மூமின் ஒரே பொந்தில் இரண்டு முறை கொட்டப்பட மாட்டான். எனவே இரண்டாவது முறை உனக்கு மன்னிப்பு கிடைக்காது என்பதை இந்த ஹதீஸின் வழியாக அவனுக்கு உணர்த்தினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு வகையில் நாம் ஏமாற்றப்பட்டோம் என்றால், ஒரு மனிதனால் நாம் ஏமாற்றப்பட்டோம் என்றால், ஒரு முறையால் நாம் ஏமாற்றப்பட்டோம் என்றால், அடுத்த தடவை உஷாராக நாம் ஆகிவிட வேண்டும். அதே மனிதனால் அதே முறையில் அதே வகையில் நாம் அவனிடத்துல மாட்டிக்கொள்ளக்கூடாது, சிக்கிவிடக்கூடாது. ரொம்ப எச்சரிக்கையோடு நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். திரும்ப திரும்ப ஏமாந்து சோமாரிகளாக நாம் ஆகக்கூடாது என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பொன் மொழியினுடைய கருத்தாக இருக்கிறது. சஹாபாக்கள் அப்படித்தான் விழிப்புணர்வோடு வாழ்ந்திருக்கிறார்கள். வெற்றி பெற்ற வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் எல்லாம் ரொம்ப உஷாராக இருந்திருக்கிறார்கள். யாரும் அவர்களை ஏமாற்றி விடாமல் அவர்கள் முழு விழிப்போடு எச்சரிக்கை உணர்வோடு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய ஆட்சியாளராக வரலாற்றில் அறியப்படுகிற ஹஜ்ரத் அமீர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 40 ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஷாம் தேசத்தை ஆட்சி செய்தார். 20 வருஷம் கவர்னராக, 20 வருஷம் அமீராக, கிட்டத்தட்ட ஒரு மன்னரை போல அவர்கள் 40 வருஷம் தொடர்ந்து ஆட்சி செய்த அந்த வெற்றி வாகை சூடிய ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, உங்க வெற்றியினுடைய ரகசியம் என்ன என்று கேட்கப்பட்ட பொழுது அவங்க சொன்ன தெளிவான பதில் என்னவென்றால், நான் யாரையும் அவ்வளவு சீக்கிரத்தில் நம்பிவிட மாட்டேன் என்று சொன்னார். இதுதான் முழுமையாக நாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சூத்திரம். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய பேரும் புகழும் பெற்ற நீதிமிக்க அரசாட்சி. அத்தகைய அரசாட்சிக்கு சொந்தக்காரரான ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்கள் பேரை கேட்டாலே ரோமாபுரியும் பாரசீகமும் நடுநடுங்கும் என்று வரலாற்றில் நாம் பார்க்கிறோம், படித்திருக்கிறோம். அத்தகைய உமர் எப்படி இருந்தார்கள், அவர்கள் எந்த அளவிற்கு விழிப்போடு இருந்தார்கள், இருப்பார்கள் என்பதை குறித்து சையதுனா அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, உமர் எப்படி இருப்பார்? கான கத்தைரில் ஹதிரி என்று சொன்னார்கள். உஷாராக இருக்கக்கூடிய, முழு விழிப்போடும் எச்சரிக்கையோடும் இருக்கக்கூடிய பறவையை போல அவர்கள் இருப்பார்கள் என்று சையதுனா இப்னு அப்பாஸ் அவர்கள் உமரை பற்றி ஒரு அழகான ஒரு வடிவத்தை, ஒரு சித்திரத்தை நமக்கு வரைந்து காட்டுகிறார்கள். சாதாரணமாக இப்படி சொல்லுவார்கள், காக்கை நோக்கறியும் கொக்கு டப்பறியும் என்று சொல்லுவார்கள். காக்கை இருக்கிறதே அது ரொம்ப உஷாரா இருக்கும். இந்த காக்காவை ஒரு இடத்துல இருக்கும்போது பார்த்திருக்கலாம், ஒரே திசையில பார்த்துட்டு இருக்காது, திரும்பி இங்க பார்க்கும், திரும்பி இங்க பார்க்கும், அப்புறம் நேரா பார்க்கும், இப்படி அதனுடைய தலை கேமரா மாதிரி அது சுழன்று கொண்டே இருக்கும். ஒரே திசையை நோக்கி, ஒரே பக்கத்தை நோக்கி அது பார்த்து கொண்டு இருக்காது. எல்லா திசையும் நோக்கி மாறி மாறி.
எந்த இடத்திலிருந்து நமக்கு ஆபத்து வருகிறது என்பதை எச்சரிக்கை உணர்வோடு அதை எதிர்கொள்வதற்கு அது காத்திருக்கும், தயாராக இருக்கும். அதனால எவனாவது ஒருவன் அந்த காக்காயை அடிக்க வேண்டும், கல்லை எடுத்து எரிய வேண்டும் என்று நினைத்தால் அந்த கல்லு போய் விழுவதற்கு முன்பாக அது உஷாராகி பறந்துவிடும். ஏண்டா காக்கை நோக்கறியும், நோக்கத்தை வச்ச விளங்கிக்கிறோம், எதுக்கு வந்திருக்கிறான் என்பதை அது புரிந்து கொள்ளும். ஆனா கொக்கு அப்படி இல்லை, டப்பறியும். கொக்கு என்பது டப்புன்னு சுட்ட பிறகுதான், அடி வாங்கின பிறகுதான் அது உணரும். அப்படி இருக்கக்கூடாது. கொக்கை போல இல்லாமல் காக்கை போல நோக்கறியக்கூடியவர்களாக முஸ்லிம்கள் இருக்க வேண்டும். நாம் ரொம்ப உஷாராக நாம் இருந்தால்தான் இந்த உலகத்திலே நாம் ஜெயிக்க முடியும். துனியாவுடைய விஷயத்திலும் சரி, ஆகிரத்தினுடைய விஷயத்திலும் சரி. இந்த உலகத்திலே நாம் எந்த சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் வாழ்கிற இந்த கால சூழ்நிலை நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. கடுமையான, அதாவது ஆபத்தான எதிர்ப்புகள் சூழ்ந்திருக்கிற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மத்தியில் இருக்கக்கூடிய நடுவண் அரசு முஸ்லிம்களை நசுக்க வேண்டும், முஸ்லிம்களை அழிக்க வேண்டும், அவர்களை இல்லாமலாக்க வேண்டும். பொருளாதாரத்தில் நசுக்குவதற்கு என்னென்ன பிளான்கள், என்னென்ன வழிகள் இருக்கிறது, அதே போல அரசியலில் இருந்து அவர்களை வெளியேற்றுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கு வாக்குரிமையை பறிப்பதற்கு கொடுக்க கூடாது என்பதற்கு தொடர்ந்து குடியுரிமையையும் பறிக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் SIR என்று ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதாவது தேர்தல் சீர் வாக்காளர் பட்டியல் தீவிர சீர்திருத்தம் என்று SIR என்று ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் பட்டியலை நாங்கள் திருத்தம் செய்ய போகிறோம், சரி செய்ய போகிறோம், அதிலே சேர்க்க வேண்டியவர்களை சேர்க்க போகிறோம், இல்லாதவர்களுக்கு சேர்க்க வேண்டியவர்களை சேர்ப்பதற்கு அவர்கள் சேர்க்கப்படாமல் இருந்தால் ஒரு வாய்ப்பு தரப்போகிறோம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டு சொல்லும் பொழுது அழகாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் SIR தமிழ்நாட்டிற்கு அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, மேற்கு வங்காளம் இப்படி 4 மாநிலத்திலும் SIR அதாவது தேர்தல் வாக்காளர் சீர்திருத்த பட்டியல் பணி தொடர்ந்து இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது நவம்பர் 4 முதல் டிசம்பர் 4 வரைக்கும் அந்த பணி தொடர்ந்து வீடு வீடாக அதிகாரிகள் வந்து அந்த பணியை மேற்கொள்வார்கள் என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஆனால் இங்கே நாம் பொதுவாக வாக்காளர் திருத்த பட்டியல் அது அந்த வேலை நடப்பது என்பது தொன்று தொட்டு நடக்கிற ஒரு காரியம்தான். அதை தனிப்பட்ட முறையிலே குறை சொல்ல முடியாதுதான், குறை சொல்லவும் கூடாதுதான். ஆனால் இதுவரைக்கும் அப்படி பல முறை வாக்காளர் திருத்த பட்டியல் பணி நடந்திருக்கிறது. ஆனால் கலவரமே இல்லாமல் நடந்திருக்கிறது, விளம்பரமே இல்லாமல் நடந்திருக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் அதற்கு எதிராக கூக்குரல் இடவில்லை, யாரும் அவர்களுக்கு அந்த அறிவிப்புக்கு எதிராக கண்டனம் தெரிவிக்கவில்லை, அப்படி செய்யக்கூடாது என்று இதுவரைக்கும் யாரும் சொன்னதில்லை. ஆனால் இப்பொழுது எல்லா அரசியல் கட்சிக்காரர்களும் மிகுதமாக அதை எதிர்க்கிறார்கள். இந்த நேரத்தில் SIR தேவையில்லை, அதை எதிர்க்க வேண்டும், அது நடத்தக்கூடாது என்று அவர்கள் கூக்குரல், அதாவது குரல் எழுப்பியதோடு கோரிக்கை வைத்ததோடு மட்டுமல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டையும் நாடி அப்படி ஒரு திருத்த பட்டியல், அதாவது அந்த வேலை நடக்கக்கூடாது என்று வழக்கும் தொடுத்திருக்கிறார்கள் என்றால் ஏன் அப்படி செய்கிறார்கள், செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா 5 மாநிலத்துக்கு தேர்தல் வரப்போகுது சமீபத்துல. அதுல ஒண்ணு தமிழ்நாடு, அடுத்து கேரளா, புதுச்சேரி, மேற்கு வங்காளம். இந்த மாநிலத்தோடு அஸ்ஸாம்லையும் தேர்தல் நடக்க போகுது. தேர்தல் நடக்க போற காரணத்தினால நாங்கள் இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் பணியை ஆரம்பித்திருக்கிறோம் என்று சொன்னால், இவர்கள் நேர்மையானவர்களாக இருந்தால், உள்நோக்கம் இல்லாதவர்களாக இருந்தால் இந்த தேர்தல் நடக்க போகிற இந்த 4 மாநிலத்தோடு சேர்த்து அஸ்ஸாமையும் சேர்த்திருக்க வேண்டும் இல்லையா? ஆனா அஸ்ஸாமை சேர்க்கவில்லை. அஸ்ஸாமிலே SR பணி நடக்கும் தொடங்கும் என்று அறிவிப்பு செய்யவில்லை. ஏன் அஸ்ஸாமில் மட்டும் ஏன் செய்யவில்லை? இங்கு பிஜேபி ஆட்சி நடைபெறுகிறது, எனவே அங்கு செய்ய வேண்டிய தேவை இல்லை என்று அவர்கள் கருதி இருக்கிறார்கள். இந்த 4 மாநிலத்தில் மட்டும் இந்த வேலை நடக்கும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஏன் இந்த 4 மாநிலங்களையும் எதிர்கட்சிகள் ஆளுகிறது? வங்காளதேசமாக இருந்தாலும், கேரளாவாக இருந்தாலும், தமிழ்நாடாக இருந்தாலும் அங்கு எதிர்கட்சிகள் ஆளுகிறது. எனவே அந்த ஆட்சி நடைபெறுகிற, எதிர்கட்சியினுடைய ஆட்சி நடைபெறுகிற அந்த மாநிலத்தை கபலீகரம் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியல் திருத்த பணி, சீர்திருத்த பணி, அவசர பணி, தீவிர பணி அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்றால் சந்தேகம் வருகிறது. வராமல் இருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் பீகாரிலே அவர்கள் சாயம் வெளுத்தது, பீகாரிலே இந்தியர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இதே எலெக்ஷன் கமிஷன் மூலமாக தேர்தல் அதிகாரிகள் மேற்கொண்ட அந்த SIR பணி வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது என்று அறிவிக்கிறார்கள். ஆனால் அந்த SIR பணி அங்கு வெற்றிகரமாக நடைபெற்றதை போல இங்கேயும் வெற்றிகரமாக நடைபெறும் என்றுதான் அவர்கள் அறிவிப்பை தொடங்குகிறார்கள். அங்குதான் நமக்கு பயம் வருகிறது, அங்குதான் நமக்கு சந்தேகம் வருகிறது. ஏன்னா பீகார்ல எந்த லட்சணத்துல அந்த SIR பணியை அவர்கள் செய்தார்கள் என்பது நாடறிந்த விஷயம், உலகத்திற்கே அம்பலமான விஷயம். தேர்தல் திருட்டு, ஓட்டு சோரி, அதாவது ஓட்டை திருடி தேர்தலில் திருட்டுத்தனமாகத்தான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை வெறுமனே கோஷம் அல்ல. 2014 நடைபெற்ற தேர்தலுக்கு பிறகு, அதற்கு பிறகு 2 முறை நடைபெற்ற அந்த தேர்தலில அவர்கள் வெற்றி பெற்றது நியாயமாக மக்களுடைய ஆதரவை பெற்று, மக்களுடைய வாக்குகளை பெற்று அதன் மூலமாக அவர்கள் வெற்றி பெறவில்லை என்பதை பீகாரிலே நடைபெற்ற ஒரு ஆராய்ச்சி வெட்ட வெளிச்சமாக ஆகிவிட்டது. எதிர்கட்சியினுடைய தலைவர் பொறுப்பான முறையிலே செயல்பட்டு ரொம்ப நேரத்தை மெனக்கிட்டு அவர் அந்த ஓட்டு திருட்டை கண்டுபிடித்திருக்கிறார். 60 லட்சம் பேர் வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இது அல்லாமல் சேர்க்கக்கூடாத பல பேர், அவர்களுக்கு வேண்டியவர்களை, இல்லாதவர்களை, தகுதி இல்லாதவர்களை அந்த வாக்காளர் பட்டியலிலே சேர்த்திருக்கிறார்கள். இதை ஆதாரப்பூர்வமாக எதிர்கட்சி தலைவர் நிரூபித்ததோடு மட்டுமல்லாமல் எல்லா பக்கங்களிலும் வலைதளங்களில எல்லா அதிகாரிகளையும் எல்லா ஊடகக்காரர்களையும் அழைத்து தெளிவாகவே அவர் விளக்கி இருக்கிறார். ஆனால் எந்த பதிலையும் தேர்தல் கமிஷன் சொல்லவில்லை. அது பொய் என்று மட்டும் சொல்கிறதே தவிர அதற்கான ஆதாரத்தை, இது பொய் அல்ல என்பதற்கான ஆதாரத்தை அவர்கள் சொல்லவில்லை. பத்திரிகையாளர் கூட்டத்தை தேர்தல் கமிஷனுடைய அந்த தலைவர் நடத்துகிறார். அப்படி நடத்துகிற பொழுது ஊடகத்திலிருந்து பத்திரிகையாளர்களில் இருந்து கேள்விகள் கேட்கப்படுகிற பொழுது, சந்தேகத்தை முன்வைக்கப்படுகிற பொழுது அதற்கான பதிலை சொல்ல வேண்டும். இந்த கேள்வியை மட்டும் கேட்கிறாரு. கேள்வியை கேட்டுட்டு பாஸ் அப்படிங்கிறார். அப்படின்னா அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி கேட்கப்படுகிறது, அதற்கு பதில் சொல்லவில்லை, பாஸ், அடுத்த கேள்வி கேளுங்க. எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் எல்லாம் பாஸ் பாஸ் அடுத்த கேள்விக்கு போகுன்னு சொன்னார்னா எவ்வளவு நடந்திருக்கிறது, தேர்தல் கமிஷன் விலை போயிருக்கிறது. அவர்கள் செய்த சதியின் மூலமாக எவ்வளவு பெரிய ஆபத்து விளைந்திருக்கிறது, விளைய போகிறது என்பதை நாட்டு மக்கள் தெரிந்து கொண்டார்கள். மகாராஷ்டிராவிலே நடைபெற்ற அந்த தேர்தலை அவர்கள் வெற்றி பெற்றது இப்படித்தான் என்பதையும் அவர் நிரூபித்திருக்கிறார். இப்படி வாரணாசியில அவர் நின்ற கூட ஒழுங்கான முறையில் ஜெயிக்கவில்லை, அதற்கான எந்த விளக்கத்தையும் கேட்டாலும் அவர்கள் தருவதில்லை. இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த 4 மாநிலத்திற்கு SIR அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் எப்படி இருந்தாலும் சரி, இங்கே உள்ளவர்கள் எதிர்த்து குரல் கொடுக்கிறார்கள். அது வருமோ வராதோ, அது நடக்குமோ நடக்காதோ, ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். அப்படி SIR பணி நவம்பர் 4 முதல் டிசம்பர் 4 வரைக்கும் நடைபெறும் என்று அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி வருவதற்கு, அப்படி அதிகாரிகள் வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா நமக்கு சரியான வழிகாட்டுதலை நமக்கு தந்திருக்கிறது. அந்த வகையில நீங்கள் எல்லாம் உஷாராக இதை கவனித்து இந்த விஷயத்துல நாம் ஏமாந்து விடாமல் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஓட்டுரிமை என்பது நம்முடைய பிறப்புரிமை, அதை நாம் இழந்து விடக்கூடாது. எனவே ரெண்டு விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஒன்று, நாம் நம்முடைய ஓட்டை இழந்து விடக்கூடாது. அந்த வாக்காளர் பட்டியலே நியாயமாக சேர்க்கப்பட வேண்டியவர்கள் சேர்க்கப்பட வேண்டும். யாரை சேர்க்க கூடாதோ அவர்கள் சேர்க்கப்படாமல் நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு பணி நம்மின் மீது உள்ள தலையாய கடமையாகும். இப்பொழுது அந்த SIR பணியை மேற்கொள்வதற்காக வேண்டி நவம்பர் 4 ஆரம்பிக்கிற அந்த பணியை மேற்கொள்வதற்கு 3 பேர் வருவார்கள். உங்களை நாடி 3 பேர் வருவார்கள். ஒருவர் ERO, இன்னொருவர் BLO, இன்னொரு BLA2, இப்படி 3 பேர் வருவாங்க. ERO சொன்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் வாக்காளர் பட்டியல் திருத்த அதிகாரி அவர் வருவார். BLO என்று சொன்னால் அதாவது பூத் லெவல் ஆபீசர் அவரும் வருவார். இந்த ரெண்டு பேருமே தேர்தல் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள். BLA என்று சொன்னால் ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கும் ஒரு BLA2 இருப்பார். அவர் அந்த தேர்தல் அதிகாரிக்கும் மக்களுக்கும் மத்தியில ஒரு பாலமாக இருந்து செயல்படுவார். இப்படி 3 பேர் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா என்பதை பார்த்து, இல்லை என்றால் அதை சேர்ப்பதற்கு நாம் முயற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும். 2002 வாக்காளர் பட்டியலில உங்களுடைய பெயர் இருந்தால் பிரச்சனையே இல்லை. நீங்கள் அவர்கள் சொல்லக்கூடிய, அவர்கள் கொண்டு வரக்கூடிய, அந்த அதிகாரிகள் கொண்டு வரக்கூடிய எனுமரேஷன் ஃபார்ம்ல அதை பூர்த்தி செய்து கொடுத்தால் போதுமானது. ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவையும் நீங்கள் கொடுத்தால் போதுமானது. வேற எந்த சான்றும் நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. அந்த 2002 நடைபெற்ற எடுக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இல்லை, உங்களுடைய அத்தா பேர் இருக்கிறதா என்று பாருங்கள், உங்களுடைய அப்பா பேர் இருக்கிறதா என்று பாருங்கள். இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த அத்தாவுடைய பெயரை நீங்கள் குறித்து கொண்டு அதை நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டு அத்தோடு நீங்கள் அந்த எனுமரேஷன் ஃபார்மை நீங்கள் பூர்த்தி செய்து கொடுத்தால் போதுமானது. வேற எந்த ஆவணங்களும் அதற்கு மேல் தேவைப்படாது. ஆனால் அத்தாவுடைய உங்களுடைய பெயரும் இல்லை, அத்தாவுடைய பெயரும் இல்லை. இப்பொழுது நீங்கள் உங்கள் பெயரை அந்த வாக்காளர் பட்டியலிலே சேர்க்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இங்கும் கூட நாம் நிறைய சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் சுப்ரீம் கோர்ட் எதிர்கட்சிகள் போராடி பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு ஆதார் அட்டையை அதாவது வாக்காளர் சேர்வதற்கான ஆதாரமாக ஏற்றுக்கொள்வது என்ற தீர்மானத்திற்கு எலெக்ஷன் கமிஷன் வந்திருக்கிறது. முதல்ல அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது ஆதார் கார்டை காமித்தால் நீங்கள் வாக்காளர் பட்டியலிலே பேர் இல்லாமல் இருந்தால் சேர்த்துக் கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒருவேளை உங்கள் பெயரும் இல்லை, உங்களுடைய அத்தாவுடைய பெயரும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் அந்த எலிமினேஷன் ஃபார்ம் அதை எடுத்து அதிலே உங்கள் ஆதார் அட்டையை இணைத்து நீங்கள் அந்த அதிகாரி இடத்திலே கொடுத்தால் அல்லது அங்குள்ள அதிகாரிகளுடைய அவங்களுடைய இடத்திற்கு சென்று கொடுத்தால் போதுமானது. ஆதார் கார்டு மட்டும் இருக்க வேண்டும். இப்படி இந்த ஆதார் கார்டு மற்ற ரெண்டுக்கும் தேவையில்லை, இந்த இடத்திற்கும் தேவைப்படுகிறது. ஆக எந்த வகையிலையும் நீங்கள் உங்களுடைய பேர் விடுபடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். SIR பணி நவம்பர் 4 தொடங்குகிறது என்றால் இப்பொழுதே வாக்காளர் பட்டியல் 2002 வாக்காளர் பட்டியலை எடுத்து பாருங்கள். அதிலே உங்கள் பெயர் இடம்பெற்றிருக்கிறதா, உங்களுடைய அக்காவுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறதா என்று பாருங்கள். பார்த்து அதிலே இருந்தால் வேலை சுலபமாக முடியும். ஒருவேளை இல்லை என்றாலும் பரவாயில்லை, புதிய அந்த வாக்காளர் பட்டியலிலே பேர் இணைத்துக் கொள்வதற்கு அந்த எலிமினேஷன் ஃபார்ம்ல ஆதார் அட்டையை இணைத்து நாம் கொடுத்தால் நிச்சயமாக நம்முடைய பேர் அதிலே இடம்பெறும் என்பதற்கான வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் கவனத்தோடு கேட்டு வருகிற பொழுது, அந்த அதிகாரிகள் வருகிற பொழுது நாம உஷாரா இருக்கணும். இறந்து போனவர்கள் இருந்தால் அதை பற்றி தகவல் தெரிவித்து அவங்க நீக்கிவிடலாம், அது நியாயம். அதே மாதிரி உங்களுடைய பெயர் ரெண்டு இடத்துல இருக்குது என்று வைத்துக் கொள்ளுங்கள். சென்னையிலும் இருக்கிறது, உங்களுடைய சொந்த ஊர்லயும் இருக்கிறது என்றால் நீங்க எங்க அதிகமா இருப்பீங்களோ அந்த இடத்தை மட்டும் வச்சுட்டு மற்ற இடத்தோட பேரை நீக்கிடுங்க. ஏன்னா எங்க இல்லையோ அங்க போய் நாங்க பார்த்துட்டு அங்க இவர் இல்லை அப்படின்னு பேரை எடுத்துருவோம். ஏன்னா எத்தனையோ பேர் 60 லட்சம் பேரை நீக்குவது என்ன காரணம் சொல்லி அப்படின்னா இறந்து போயிட்டாங்க சில பேரு, சில பேர் டிரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டாங்க என்றுதான் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அநியாயம் என்னவென்றால் யாரை இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி இப்படி எல்லாம் நீக்கினாங்களோ எதிர்கட்சி தலைவர் அந்த இறந்து போனவரையே கூட்டு வந்தார். இறந்து போனவர் இவர்தான், இவர் இறந்து போனவர் என்று சொல்லி இவரை நீக்கியிருக்கிறார் என்று காட்டிவிட்டார். இப்படி அம்பலப்படுத்தப்பட்ட பிறகும் கூட தொடர்ந்து நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில 1 கோடி வாக்காளர்கள் வடநாட்டிலிருந்து வந்த வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இப்ப என்ன எலெக்ஷன் கமிஷன் ஒரு சட்டம் போட்டிருக்குன்னா, யாரு இப்பொழுது எங்கே இருக்கிறீர்களோ அங்கே உங்கள் பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. அப்படின்னா வடநாட்டுக்கார அந்த 1 கோடி பேரும் தமிழ்நாட்டிலே இருந்தால் தமிழ்நாட்டிலே அவர்கள் தங்கள் பெயரை பதிவு செய்வார்கள். அப்படி என்ன புதுசா அந்த 1 கோடி வாக்காளர்கள் அவர்களுக்கு கிடைக்கிறது. அந்த ஓட்டு எங்கே போய் சேரும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் தடுக்க முடியாது. இந்தியாவுடைய எந்த கோடியில் யார் இருந்தாலும் அவர்களுக்கு அந்த இந்திய உரிமை கிடைக்கும். ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயம், அவர்களுடைய ஓட்டு இங்கே பதிவு செய்யப்பட்டால் அவர்களுடைய பூர்வீக மாநிலத்திலே பேர் இருக்கிறதா என்பதையும் பார்க்க வேண்டும். அங்கு பேர் இருக்கிறது என்றால் இங்கு பதிவு செய்வது செல்லாது என்பதை அரசாங்கத்தினுடைய தேர்தல் கமிஷனுடைய கவனத்திற்கு நாம் பிடிக்கு பிடி பிடித்து முடிந்த வரைக்கும் அவர்களை நெருக்குவதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பல வகையான திருட்டுக்கள் நடைபெற்றிருக்கிறது. ஒரு வீட்டுல 3 பேர் இருப்பாங்க, 3 5 பேர் 10 பேர் இருப்பாங்க. ஆனா ஒரே வீட்டுல 300 பேர் இருக்கிற மாதிரி, ஒரு அட்ரஸ்ல 300 பேர் இருக்கிற மாதிரி காட்டி தேர்தல் வாக்காளர் பட்டியலை புதுசா சேர்த்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய அநியாயம். பல பேருடைய வீட்டினுடைய அட்ரஸ் என்னன்னு கேட்டா வீட்டினுடைய அட்ரஸ் 0 போட்டுக்கிறாங்க. ஏதாவது வீட்டினுடைய அட்ரஸ் 0 இருக்குமா? ஏன் இது 0 போட்டுக்கிறது, எந்த அட்ரஸ்ல 0 இருக்குமான்னு கேட்டா வீடு இல்லாதவர்கள் அப்படின்னு அதுக்கு என்ன செய்யறான், வியாக்கியானம் சொல்றான். அத்தா அம்மா பேர் என்ன அப்படின்னு கேட்டா இவன் சேர்த்திருக்கிற பல லட்சம் வாக்காளர் பட்டியலுடைய அத்தா அம்மா XYZ அப்படி அத்தா அம்மா பேர் வச்சிருக்கிறான். எந்த அத்தா அம்மாவோட பேரா XYZ இருக்குமா அப்படின்னா அத்தனையும் ஃப்ராடு. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் செய்திருக்கிறார்கள், வெட்ட வெளிச்சமாக ஆகிவிட்டது. எதிர்கட்சி தலைவர் அம்பலப்படுத்தி இருக்கிறார். எனவே அந்த நிலையில இங்க வர்றாங்க. அதுல இது வேற என்ன அப்படின்னா, SIR பீகாரில நாங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தி இப்போது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறேன்னு சொல்றதான் பயமா இருக்கு. மாதிரி இங்கேயே நாங்க வேலை செய்ய போறோங்கிறத சொல்லாம சொல்ற மாதிரி இருக்குது. ஆனாலும் கூட நாம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். நாம் இந்த நேரத்திலே தூங்கிவிட்டால் இது வெறும் ஓட்டுரிமை மட்டுமல்ல, குடியுரிமையே இதை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படும். ஓட்டுரிமை இல்லை, நீ வாக்காளர் லிஸ்டிலே பேர் இல்லை, எனவே உனக்கு குடியுரிமையே இல்லை, சிட்டிசன்ஷிப்பே பறிச்சிருவாங்க. எனவே ஆபத்தான இந்த காலகட்டத்துல ரொம்ப உஷாராக இருந்து செயல்பட வேண்டும். மறந்து விட வேண்டாம். நவம்பர் 4, நவம்பர் 4 இருந்து டிசம்பர் 4 வரைக்கும் அவர்கள் வருவார்கள். வருகிற பொழுது நீங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலை இல்லாமல் அங்கே இருந்து செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ரப்புல் ஆலமீன் நாம் யாரையும் ஏமாற்றாமல் வாழ்வதோடு மட்டுமல்லாமல் யாரிடமும் ஏமாந்து போகாமலும் வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. உங்களுக்கு மத்தியில ஒரு முக்கியமான அறிவிப்பு. மஸ்ஜித் முஹம்மதியா குரான் மதரசா, அதாவது பொன்னேரி தாலுகா மீஞ்சூர் திருவல்லை வாயன் அங்கே அமைந்திருக்கக்கூடிய அந்த மஸ்ஜித் சார்பாக ஒரு பெண்கள் மதரசா, ஆயிஷா பெண்கள் மதரசா கட்டப்பட்டு வருகிறது. அந்த கட்டுமான பணிக்கு நிதி உதவி கேட்டு உங்களை நாடி வந்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் அவர்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்ய வேண்டும். அந்த மதரசாவுடைய பணி பூர்த்தி ஆகுவதற்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ரப்புல் ஆலமீன் நல்ல காரியங்கள் செய்வதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.